ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேஷியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக நம்ம ஸ்கின்க்கு ஃபேஷியல் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஸ்கின் வந்து 27 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது மாதிரி ரீஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும்போது அந்த பழைய டெட் ஸ்கின்ஸ் வந்து மேலே வரும். அந்த டெட் ஸ்கின்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய வேலை அப்படின்றது தான் இந்த ஃபேஷியல் அப்படின்றத நம்ம ஃபேஸ்க்கு நம்ம பண்ணுறோம். இந்த பழைய ஸ்கின்ஸை ரிமூவ் பண்ணுறதால என்ன ஆகும் சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின் வந்து நல்லா அந்த உள்ளே இருக்க அந்த நியூ ஸ்கின்னை வந்து நம்ம வந்து மேலே எடுத்துகிட்டு வரும்போது ஸ்கின்க்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், ஒரு க்ளோயிங் கிடைக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஷியலை வந்து நல்லா இந்த கை மசாஜில் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் அப்படின்றது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கின்ல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆனாலே ஸ்கின்ல வந்து நல்லா க்ளோயிங் அப்படின்றது கிடைக்கும். அதோட நம்ம வந்து ஆக்னி, பிம்பிள்ஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் இது மாதிரி பண்ணும்போது அவங்களுடைய அந்த பழைய ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின்னை வந்து நல்லா புது ஸ்கின் வந்து வளர ஆரம்பிக்கும். ப்ளஸ் பிம்பிள்ஸும் அந்த பிம்பிள்ஸும் வந்து கம்மியாகும் ரெகுலராக ஃபேஷியல் அப்படின்றது பண்ணுறதுனால. நிறைய பேர் வந்து எப்போவோ ஒரு நாள் தான் ஃபேஷியல் அப்படின்றத பண்ணுவாங்க, ரெகுலராக பண்ண மாட்டாங்க. ஸோ ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேஷியல் பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக ஏஜ் ஆகக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது வந்து கம்மியாகும். ஏன்னா அந்த டெட் ஸ்கின்ஸை நம்ம வந்து இந்த ஃபேஷியல் மூலமாக நல்லா ரிமூவ் பண்ணிட்டு புது ஸ்கின்ஸை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது அந்த ரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ் அப்படின்றதுலாம் சீக்கிரமே விழாது ஸ்கின்ல. ப்ளஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு செல்ஃபாக நீங்கள் ஒரு ஃபேஷியல் பண்ணுறதை விட பார்லரில் போய் ஃபேஷியல் பண்ணும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த பியூட்டிஷியனுக்கு வந்து எப்படி வந்து எங்கெங்கே ஸ்ட்ரோக்ஸ் எங்கே கொடுக்கணும், எங்கே ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்கின்னை வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேஷியல்ஸ் வந்து கொடுப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ செல்ஃபாக நீங்களே பண்ணும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராடக்டை போடும்போது ஸ்கின் அலர்ஜி ஆகும், சில சம்டைம்ஸ் ரேஷஸ் வரும். ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களுக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ஒரு மாதிரி டார்க்காக கூட மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதோட நீங்கள் வந்து செல்ஃபை நம்மளே ஒரு ஃபேஷியல் பண்ணுறதை விட நம்ம பார்லரில் போய் பண்ணுறதுக்கு எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கிடைக்கும். நம்மளுக்கு செல்ஃபாக பண்ணுறதை விட பார்லரில் போய் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன், மைண்ட் நல்லா ஃப்ரெஷ் ஆகும், ஸ்கின்னுமே நல்லா க்ளோயிங் ஆகும், நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து நல்லாவே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும் நீங்கள் வந்து பண்ணும்போது. ப்ளஸ் அவங்க வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாய்ஸ்சரைசர் அது மாதிரி எதுனா வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. மாய்ஸ்சரைசர் அப்படின்றத ரெகுலராக நீங்கள் ஸ்கின்க்கு போட்டுகிட்டே வரணும். அதுதான் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வைக்கும். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ஆயில் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, மாய்ஸ்சரைசர் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸோ உங்கள் ஸ்கின்க்கு பேஸ் பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால ரெகுலராக ஃபேஷியல் அப்படின்றத ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கின் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இதே மாதிரி நிறைய பியூட்டி டிப்ஸ் நம்மளோட சேனலில் வரும். ஸோ அதை மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களால் நோட் பண்ண முடியும். Thank you.